Hello guys, welcome back to AR_TNPSC_ACADEMY. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Maths இல் கமெண்ட் ஆன்சர் சீரிஸில் டெய்லி ஒன் Maths கொஷின் பார்த்துருக்கோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஷின் நம்பர் 33 பார்ப்போம். கொஷின் பார்த்தீங்கன்னா, ஒரு கூட்டத்தில் உள்ள ஆணை பார்த்து அபிநயா அவர் என் அம்மாவின் அப்பாவின் ஒரே மகன் என்று கூறினார் எனில் அந்த ஆண் அபிநயாவுக்கு என்ன உறவு? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கொஷின் எதுன்னு சொல்லி நல்லா பார்த்துக்கோங்க. இந்த அப்போஸ்ட்ரஃபி இருக்கு இல்லைங்களா, அந்த அப்போஸ்ட்ரஃபிக்குள்ளே இருக்கக்கூடியதான் நம்ம கொஷினு. ஸோ அவர் என் அம்மாவின் அப்பாவின் ஒரே மகன் என்று கூறினார் எனில் அந்த ஆண் அபிநயாவுக்கு என்ன உறவு? ஸோ அந்த ஆண் அபிநயாவுக்கு என்ன உறவு? ஸோ அதாவது யார் யாருக்கு என்ன உறவுன்னு சொல்லி நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ கொஷின் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து அபிநயா இருக்காங்க. ஸோ கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆணை காட்டுறாங்க. ஸோ காட்டி என்ன சொல்கிறாங்க? அவர் என் அம்மாவின். ஸோ இந்த ஆண் வந்து அபிநயாவோட அம்மா இவங்க தான் வச்சுக்கோங்க. அபிநயாவோட அம்மாவுடைய அப்பா, அப்பாவுடைய ஒரே மகனா. ஸோ இவங்களுக்கு அப்பா, இவங்களுடைய மகன். ஸோ இந்த ஆண் வந்து அபிநயாவோட அம்மா இருக்காங்க இல்லைங்களா, அபிநயாவோட அம்மாவுடைய அப்பாவுடைய ஒரே மகன். அப்போ இவங்க ரெண்டு பேரும் என்ன வந்துருக்கணும்? பிரதர் அண்ட் சிஸ்டராக இருந்திருக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த ஆண் அபிநயாவுக்கு என்ன உறவாக இருந்திருக்கணும்? அதாவது தன் அம்மாவுடைய அண்ணன் அல்லது தம்பி, அவங்கள எப்படி கூப்பிடணும்? மாமா அப்படின்னு சொல்லி கூப்பிடணும். So answer option A. So மாமா is the right answer. So இந்த பிளட் ரிலேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் எஸ்ஐ அண்ட் பிசி எக்ஸாமில் கம்பல்சரி கேட்பாங்க. ஸோ நமக்கு ஒரு சில இது வந்து டைரெக்டாக கொடுத்துருவாங்க. ஸோ எப்படி சொல்கிறது, அதாவது ஒரு குடும்பத்தில் அப்பாவுடைய அண்ணனுடைய தம்பி என்ன உறவு, ஸோ அந்த மாதிரி கேட்பாங்க. மேக்ஸிமம் அப்படி தான் கொடுப்பாங்க. உங்களுக்கு இந்த ப்ளஸ் மைனஸ் போட்டு கேட்குற மாதிரி தான், அந்த மாதிரி தான் கேட்பாங்க. இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து உங்களை எப்படி சொல்கிறது, உங்களுக்கு ஃப்ரீ மார்க் தான் இதெல்லாம், ஈஸியாக போட்டுடலான்ற மாதிரி உங்களுக்கு ஃப்ரீயாக மார்க் கொடுக்கணும், கொஷின் ரொம்ப டஃப்பாக இருக்குது, உங்களுக்கு ஈஸியாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்பாங்க. ஸோ ஒரு ஃபோட்டோவில் இருக்கிற நபரை பார்த்து கூறுற மாதிரி, இல்லை கூட்டத்தில் இருக்கிற ஒரு நபரை பார்த்து கூறுற மாதிரி நிறைய கொஷின் கேட்பாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் மைண்ட் கால்குலேஷன்லேயே போகிறதுக்கு நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.